கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுஸ் நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் எப்படி சொல்லுகிறது? என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நன்மையினால் திருப்தி ஆவாய். நீ நன்மையினால் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டு அவரை விசுவாசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நன்மையினால் திருப்தி ஆவாய். நன்மையான காரியத்து நிமித்தமாக இந்த நாளிலே கர்த்தர் திருப்தியாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில நமக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத சத்துருவின் கிரியைகளின் ஆவிகள், நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத வியாதிகளின் கிரியைகளின் ஆவிகள், இப்படியாப்பட்ட காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி போட்டு அவர் சொல்லுகிற காரியம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இந்த நாளில் அப்படியாப்பட்ட எல்லா காரியத்திற்கும் அவர் விலக்கி நன்மையான காரியத்தினாலே நம்மளை திருப்தியாக்க போகிறார். திருப்தி அப்படி அப்படின்னா நமக்கு போதும் அப்படின்னு நம் திருப்தி அடைகிற அளவுக்கு தேவன் நன்மையினாலே இந்த நாளில நம்மளை நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். திருப்தி ஆகிறது நமக்கு போதும், நமக்கு நிறைவாய் இருதயத்தில் பரிபூர்ணமாய் நிறைவாய் நம்மளுடைய இருதயம் பூரிப்புனாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நான் திருப்தி ஆகிட்டேன், நான் திருப்தியாக இருக்கிறேன் அப்படின்னு என்று சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்ய போகிறார். அவர் நன்மையான காரியங்களை செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்? மேலே பார்க்குறோம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். நம்ம அவருடைய ஜனங்களாக இருக்கணும். நம்மளை நன்மையினால் அவர் திருப்தி ஆக்கணும் அப்படின்னா, நமக்கு அவர் நன்மை செய்யணும் அப்படின்னா நம்ம அவருடைய ஜனங்களாக இருக்கணும். நம்ம அவருடைய ஜனங்களாக இருக்கணும்னா மதம் மாறுகிறதோ அல்லது வேறு விதமான காரியங்களோ அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாய், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையான தெய்வம், அவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் எனக்காக மரிச்சாரு, எனக்காக உயிரோடு எழுந்தார், அவர் எனக்காக வரப்போறார்னு நம்பி அவரை மாத்திரம், நான் உங்களுடைய பிள்ளை, எனக்காக யார் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னை யார் கைவிட்டாலும் பரவாயில்ல, எனக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் அப்படின்னு என்று சொல்லி அவருடைய ஜனங்களாக நம்ம இருக்கும் பொழுது அவர் நன்மையினால் திருப்தியாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அவர் நன்மை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்கிறதற்காகவே அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிறோம். ஆவியானவர் பிதாவாகிய தேவன் அவர் அழைத்து வந்த அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்த தெய்வம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைய நன்மையான காரியங்களை செய்தார். அவங்களுக்கு முன்பதாக இருந்த செங்கடலை அவர் இரண்டாய் பிளந்தார். பசியா இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்தாரு, காடைகளை கொடுத்தாரு, மன்னாவை கொடுத்தாரு. அவங்கள மேகஸ்தம்பமாக பாதுகாத்தாரு, அக்கினி ஸ்தம்பமாக பாதுகாத்தாரு. அவங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா காரியத்தையும் அவர் நிர்மூலமாக்கி போட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் நல்லவராகவே நன்மை செய்கிறவராகவே இருந்தார். அவருடைய நன்மை திருப்தியானதாக இருந்தது. ஆனால் அந்த ஜனங்களோ வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருந்தாங்க என்று சொல்லி பார்க்குறோம். அவங்க நன்மையை மாத்திரம் பெற்றுக்கொண்டு, தேவையை மாத்திரம் பெற்றுக்கொண்டு அவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாகவும் முறுமுறுப்புள்ள ஜனங்களாகவும் இருந்தாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நான் உனக்கு நன்மை செய்வேன். அந்த நன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, அது திருப்தியாகிற அளவுக்கு நான் நன்மையினாலே உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி தேவன் இந்த நாளில வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் நமக்கு நன்மையினால திருப்தியாக்கணும் அப்படின்னா நம்ம அவருடைய ஜனங்களாக இருக்கணும், அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அவர் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு, அவர் நம்மளை தெரிந்து கொண்டு அந்த தெரிந்து தெரிந்து கொள்ளுதலுக்கு நம்ம உண்மையுள்ளவர்களாய் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இந்த நாளில கர்த்தர் நன்மையினாலே திருப்தியாக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.